அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹல் அலீம் நுஸல்லி வ நுஸல்லிம் அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله سبحانه وتعالى في محكم التنزيل والفرقان فيها يفرق كل أمر حكيم. صدق الله العلي العليم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்தும் பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குறித்தானது. அவனது அன்பும் அருளும் நம் உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வார்த்தைகளை தம்முடைய வாழ்க்கையாக வாழ்ந்து மறைந்த சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிறைந்த பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, வலைதள நண்பர்களே, அல்லாஹ்வின் ஒரு அளப்பெரும் கிருபையினால் புனிதமான ஷாபானுடைய மாதத்தை அடைந்து, அதிலும் குறிப்பாக பராத்துடைய இரவை நாம் அடைய இருக்கிறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த நாளினுடைய, இந்த இரவினுடைய அனைத்து சிறப்புகளையும் அனைத்து பாக்கியங்களையும் பெற்ற கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை சேர்த்து அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிறைந்தவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இயல்பாகவே இந்த ஷாபானுடைய மாதத்திலே கொஞ்சம் விசேஷமாக அமல்கள் செய்வார்கள். உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹவை பார்த்து கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், லம் அரக தசூமு ஷஹரன் மின் ஷுஹூரி மா தசூமு மின ஷாபான். யா ரசூலுல்லாஹ், நீங்க ஷாபானிலே நோன்பு நோற்பதை போன்று மற்ற எந்த மாசத்திலே நோன்பு நோற்பவர்களாக நான் பார்த்ததில்லையே, அப்படி என்ன விசேஷம் இதில் அப்படின்னு கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ذَلِكَ ஷஹ்ருன் யக்ஃபுலு النَّاسُ அன்ஹு பைன ரஜபி வ ரமலான். மக்கள் எல்லாம் ரஜபுல நிறைய அமல் செய்வாங்க, ரமலானில் பார்த்துக்கலான்னு இருப்பாங்க, இடைப்பட்ட இந்த ஷாபான்ல கொஞ்சம் பொழுதுபோக்காக இருந்துருவாங்க. ஆனால் இது எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க, வஹுவ ஷஹ்ருன் துர்ஃபா ஃபீ அமாலு இலா ரப்பில் ஆலமீன். இது எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? இந்த மாசத்திலே நம்முடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படுகிறது. அதனால ஃபஉஹிப்பு ஐயுர்ஃபா அமலி வ அன சாயிம், என் அமல் உயர்த்தப்படுகின்ற பொழுது நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், அதனால் நான் நோன்பு வைக்கிறேன் அதிகமான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இந்த மாசத்துல விசேஷமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நாளுமே அமல் செய்வாங்க, நோன்பு வைப்பாங்க. அதிலும் குறிப்பாக இந்த நிஸ்ஃபு ஷாபானிலே இந்த பராத்துடைய இரவு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அமல்கள் வந்து கொஞ்சம் பிரத்யேகமாக இருக்கும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹகீம். இதுக்கு முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் தருகின்ற பொழுது, இந்த நாளிலே தான், நிஸ்ஃபு ஷாபானிலே தான், பராத்துடைய இரவன்று தான் அல்லாஹ் அந்த வருடத்துடைய ரிசுக்கை, அந்த வருடத்துடைய ஹயாத்தை, அந்த வருடத்துடைய மௌத்தை எல்லாத்தையும் அல்லாஹ் இந்த நாளில் தான் நிர்ணயிக்கிறான், இந்த நாளில் தான் அல்லாஹ் பிரித்து கொடுக்கிறான் அப்படின்னு விளக்கம் தராங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரயீசுல் முஃபஸ்ஸிரீன் அவங்க இதை கூடுதலாக விளக்கம் தராங்க. அல்லாஹ் இந்த நிஸ்ஃபு ஷாபானிலே தான் ஒரு மனிதன் அந்த வருடத்தில் யார் ஹஜ்ஜிக்கு செல்கிறார்கள் என்ற பட்டியலையும் அல்லாஹ் இந்த நாளிலே தான், இந்த இரவிலே தான் அல்லாஹ் பிரித்து தருகிறான் என்பதாக சொன்னாங்க. அப்படிப்பட்ட விசேஷமான ஒரு இரவு இந்த இரவு. மாணவர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க ரசூலுல்லாஹ்வுடைய நிஸ்ஃபு ஷாபானிலே பராத்துடைய இரவன்று ரசூலுல்லாஹ்வுடைய அமல் எந்த அளவுக்கு பிரத்யேகமாக இருக்கும் என்பதை அவங்க சுட்டி காட்டுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கனாக்கா ரொம்ப நேரம் கியாமுல இருப்பாங்க, ரொம்ப நேரம் நின்று தொழுவாங்க. அதே போல ஃபாத்தால சுஜூத், சுஜூதுக்கு போனாங்கன்னா சுஜூதுலே கிடப்பாங்க. எந்த அளவுக்குனாக்கா ஹத்தா நனன்து அன்னஹு கது குபில, நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன் ரசூலுல்லாவை, ஒரு கட்டத்தில் ரசூலுல்லாவுடைய ரூஹு பிரிஞ்சிச்சுன்னு நினைக்கும் அளவுக்கு நீண்ட நேரம் சஜிதாவில் இருந்தாங்க. அப்போ அவங்க என்ன செய்யறாங்க, ரசூலுல்லா பக்கத்தில் போய் நின்று ரசூலுல்லாவுடைய அந்த கட்டை விரல்ல லேசாக அசைக்கிறாங்க. ஃபத்தஹர்ரக, அசையுது, செக் பண்ணுறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதுலேருந்து ஏஞ்சிட்ட பிறகு கேட்குறாங்க, ஆயிஷா நான் மயக்கமாயிட்டுன்னு நினச்சிங்களோன்னு கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, லா வல்லாஹி யா ரசூலுல்லாஹ், நான் நினைத்தேன் நீங்கள் உங்களுடைய ரூஹ அல்லாஹ் சஜிதாவிலே பிரிச்சுட்டானோ என்பதாக நினைக்கும் அளவுக்கு நீங்கள் இவ்வளோ சஜிதா செஞ்சீங்க, இவ்வளோ நேரம் நீண்டு இருந்தீங்கன்னு சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, ஆயிஷா இது எப்படிப்பட்ட இரவுன்னு உனக்கு நான் தெரியுமான்னு கேட்குறாங்க. அல்லாஹு வ ரசூலு தான் ஆலம், நீங்களே சொல்லுங்க யா ரசூலுல்லாஹ்னு கேட்குறாங்க, உங்களுக்கு தான் தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹாதிஹி லைலத்து நிஸ்ஃபு மின ஷாபான், இந்த இரவு தான் ஷாபானுடைய நிஸ்ஃபு ஷாபான், இதுதான் பராத்துடைய இரவு. இந்த இரவிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் முதல் வானத்திற்கு வந்து என்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் இருக்கிறீர்களா, உங்கள் பாவங்களை நான் மன்னிக்கிறேன். என்னிடத்தில் ரஹ்மத்தை தேடுபவர்கள் இருக்கிறீர்களா, என் ரஹ்மத்தை வாரி வழங்குகிறேன் என்பதாக அல்லாஹ் வந்து கேட்கக்கூடிய இரவுதான் இந்த இரவு என்பதாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு மகத்துவமான இரவுதான் இந்த இரவு. கனிமிறைந்தவர்களே, ஒரே ஒரு சம்பவத்தை உங்கள் சிந்தனையில் நிறுத்தி நான் இறுதிக்கு வருவேன். மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அவரிடத்துல ஒரு மாணவர் வந்து கேட்டாங்க, இமாம் அவர்களே, நீங்க இவ்வளோ பெரிய அந்தஸ்து அடைஞ்சிருக்கீங்க, இந்த அந்தஸ்தை அடைந்ததற்கு என்ன காரணம் என்பதாக அவரிடத்துல கேட்கும் பொழுது இமாம் அவர்கள் முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வை அவங்களுக்கு நினைவுபடுத்துறாங்க. நான் வந்து பேசிக்காக இமாம் மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆரம்பத்தில் கான சுர்த்தியன் ஒரு அரசாங்கத்தில் அந்த சிப்பாயாக பணி செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ இயல்பாக நிறைய மது குடிக்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சு இவங்கள்ட்ட, எப்பொழுதும் குடித்து கொண்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அழகான ஒரு மனைவி அல்லாஹ் கொடுத்தான். அந்த மனைவியின் மூலமாக அழகாக ஒரு சின்ன குழந்தையும் பெண் குழந்தையும் அல்லாஹ் கொடுத்தான். அப்போ ரொம்ப பாசமாக இருக்கார் அந்த பெண் குழந்தையின் மீது.
கரெக்டாக சரியாக ரெண்டு வயசுல அந்த பெண் குழந்தை இவர் எப்பெல்லாம் குடிக்கலான்னு அந்த ஹபரை ஊத்துறாரோ, மதுபானத்தை ஊத்துறாரோ, அப்படியே தவழ்ந்து வந்து அதை தட்டி விட்டுரும். இவர் கோவப்பட மாட்டார், ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடிய தன்னுடைய மகள். இப்படியே போயிட்டு இருக்கு. ரெண்டு வயசுடைய இறுதியில அந்த பெண்மணி அந்த குழந்தையுடைய ரூகை அல்லாஹ் எடுத்துடுறான், மௌத்தாயிடுது. அதுக்கு பிறகு குடிக்க ரொம்ப அடிமையாயிட்டார். எப்பொழுதும் குடித்து கொண்டே, காலையிலும் மாலையிலும் குடித்து கொண்டே இருப்பார். ஒரு கட்டத்தில் நல்லா குடிச்சிட்டு ஒரு நாள் அன்னைக்கு நைட்டு தூங்குறார். தூங்கும் பொழுது ஒரு கனவு வருது. அந்த கனவுல விழித்து பார்க்கிற அந்த கனவுல எப்படி இருக்கு அப்படின்னாக்கா, கியாமத்துடைய நிலை வந்துருச்சு போல இருக்கு. கியாமத்தை போன்று நிகழ்ந்து விட்டது. மக்கள் எல்லாம் அந்த நெருக்கடியாக நிற்கிறாங்க. அப்ப இவருக்கு பின்னாடி ஒரு மிக பெரும் ஒரு பாம்பு இவர் துரத்திக்கிட்டே வருது. இவர் வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கார். அப்ப தூரத்துல பார்த்தா அப்படின்னாக்கா ஒரு வயசான ஒரு நபர் உட்கார்ந்துருக்கார் தடியோட. அப்ப அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி என்ன ஒரு பெரிய பாம்பு துரத்திட்டு வருது, எனக்கு உதவி செய்யுங்க. அந்த வயதானவர் சொல்லிட்டு, ஏன்பா நானே ரொம்ப வயசாகி உட்காந்துருக்கேன், என்கிட்ட இப்ப தடியை வச்சுட்டு உட்காந்துருக்கேன், என்னால் அந்த பாம்பெல்லாம் காப்பாற்ற முடியாதுன்னு. உடனே இவர் என்ன செய்யறாருனாக்கா, அவர் சொல்றாரு, நீ வேணா அந்த மலை உச்சிக்கு போ, உன்னை யாராவது காப்பாத்துறதுக்கு ஆள் இருப்பாங்கன்னு. வேகமாக ஓடுற அந்த மலை உச்சிக்கு போய் நின்று பார்த்தா நரகம். அவருக்கும் நரகத்துக்கும் கொஞ்சம் தான், விழுந்தாருனாக்கா நரகத்தில். அப்போ உள்ளிருந்து ஒரு அசரீதி வருது, லஸ்துமின் அஹ்லிஹா, ஏன்பா நீ இதுக்கு உரித்தான ஆள் இல்லை, அந்த பக்கம் ஓடுன்றாங்க. திரும்ப ஓடுறாரு, அந்த பாம்பு துரத்திக்கிட்டே வருது. அது திரும்பி அங்கே பார்த்த அதே வயோதிகர் அங்கே உட்காந்துருக்காரு. என்னங்க இப்படி கொஞ்ச நேரத்தில் நரகத்தில் தள்ளியிருப்பீங்களே நீங்கள், அப்போ இப்பயாவது காப்பாற்றுங்க. இப்பயும் என்னால் முடியாது, அதோ ஒரு கோட்டை தெரியுதே, அந்த கோட்டையில் நீ போய் பாரு, கண்டிப்பாக அவங்க உனக்கு உதவுறதுக்கு அங்கே யாராவது இருப்பாங்கன்றாங்க. அதே போல் அந்த கோட்டையை நோக்கி போகிறாரு. உள்ளக்க பார்த்தா அந்த கோட்டைக்குள்ளே நிறைய வைரங்கள் வைடூரியங்கள் எல்லாம் குவிந்து கிடக்கிறது. அப்போ அந்த கோட்டைக்கு உள்ளே போய் பார்த்தா நிறைய சின்ன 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 குழந்தைங்களா இருக்குது. அதில் பார்த்தா இவருடைய குழந்தையும் அந்த இடத்துல இருக்குது. அப்போ அந்த குழந்தை என்ன செய்யுதுனாக்கா நேராக வந்து யா அபத்தா, என்னுடைய தந்தையே என்பதாக வந்து அவர் காலை பிடிச்சிக்கிச்சு. இவர் சந்தோஷத்தை பார்க்குறதா இல்லை, அந்த பாம்பு துரத்திட்டு வர்றதை பார்த்து பயந்துட்டார், நெருங்கிடுச்சு. உடனே அந்த சிறுமி அதனுடைய குழந்தை வந்து அந்த பாம்பை பார்த்து ஒரு இஷாரா செய்யுது, இப்படி போன். அந்த பாம்பு திரும்பி போயிடுது. அப்போ தந்தை கேட்குறாரு, என்ன இது ஆச்சரியமாக இருக்குது, நான் இவ்வளோ தூரமாக என்ன ஒரு பாம்பு துரத்திட்டு வந்துச்சு, வழியில் ரெண்டு வயோதிகரை பார்த்து அவர்களால் கூட காப்பாற்ற முடியல என்ன, நீ ஒரு இப்படி செஞ்ச உடனே அந்த பாம்பு போயிடுச்சே, அதுக்கு விளக்கம் என்ன என்பதாக கேட்கும் பொழுது அப்பொழுது அந்த குழந்தை சொன்னதாம், தந்தையே உங்களை துரத்திட்டு வந்தது பாம்பு அல்ல, நீங்கள் செய்த பாவமான அந்த அமல்கள் பாம்பை போல உருவாகி உங்களை துரத்தி கொண்டே வந்தது. வழியிலே இருந்த அந்த வயோதிகர் யார் தெரியுமா? முடியாமல் சக்தி பெறாமல் இருந்தாரே, அதுதான் நீங்கள் செய்த பலகீனமான அந்த அமல்கள். அந்த அமல்களின் மூலமாக உங்களுடைய தீய அமல்களிலிருந்து காப்பாற்ற முடியல, நரகத்துல விழ போயிட்டீங்க, அல்லாஹ் உங்களை பாதுகாத்தான் என்பதாக அந்த குழந்தை சொல்லிவிட்டு இந்த வசனத்தை அந்த தந்தையுடைய நெஞ்சிலேயே தட்டி, தாடியை தட்டி அந்த குழந்தை ஓதுகிறது அந்த வசனத்தை, அலம் யஅனிலில்லதீன ஆமனு அன் தஹ்ஷா குலூபஹும் லிதிக்ரில்லாஹ்.
ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அந்த பெயரை கேட்கும் பொழுது அவருடைய உள்ளத்திலே அந்த பயமும் அச்சமும் வராதா, வரக்கூடிய நேரம் இன்னும் வரவில்லையா என்பதாக அந்த குழந்தை ஓதியவுடன் அவர் சொல்கிறார், பல் ஆன் பல் ஆன், இதோ வந்துவிட்டது, இதோ வந்துவிட்டது என்பதாக. அப்பொழுதே திடுக்கிட்டு கனவில் இருந்து அவர் விழித்தெழுகிறார். அப்ப சுபுகு தொழுகலான் போறார். போனா அப்பையும் இதே வசனம் ஓதப்படுகிறது. அன்றைக்கு ஏற்பட்ட மாற்றம் என் வாழ்க்கையின் இவ்வளோ பெரிய உச்சத்துக்கு கொண்டு வந்தது என்பதாக சொன்னார்கள் மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அன்பிற்குரித்தானவர்களை சிந்திப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த சம்பவத்தை இந்த இடத்திலே ஞாபகப்படுத்தியதற்கு காரணம், மிக பெரும் குடிகாரராக மதுவுக்கு அடிமையாகி இருந்த மாலிக் இப்னு தீனார் மிக பெரும் இமாமாக, மிக பெரும் இறைநேசராக, எல்லாராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு இறைநேசராக, ஒரு முஹத்திஸாக அவர்கள் உருவாகினார்கள் என்றால், இந்த உயர்வுக்கு அவர்கள் அடைந்த இந்த அந்தஸ்து கிடைத்த நாள் இந்த நிஸ்பு ஷாபான், இந்த பராத்துடைய இரவு என்று தான் அவருடைய வாழ்க்கையின் தலையெழுத்தை மாறியது. அன்பிற்குரித்தானவர்களை சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த இரவினுடைய சிறப்பு, இந்த இரவிலே நாம் செய்யக்கூடிய அமல்கள், நாம் செய்யக்கூடிய துவாக்கள் நம்முடைய வாழ்க்கையின் தலையெழுத்தையே மாற்றி மிக பெரும் இறைநேசராக ஆக்குவதற்கு கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாய்ப்பளிக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு இரவை நாம் அடைந்திருக்கிறோம். வல்ல ரஹ்மான் இந்த இரவை முழுமையாக நாம் பயன்படுத்தி அந்த இரவின் அனைத்து சிறப்புகளையும் பெற்ற சமூகத்திலே வல்ல ரஹ்மான் என்னையும் உங்கள் அனைவரையும் சேர்த்தருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.